அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், பஞ்சகவ்யம் என்று. பஞ்சகவ்யத்தை பற்றி சொல், பஞ்சகவ்யம் என்னென்னு சொல்கிறாங்க. பஞ்சகவ்யத்தின் உண்மை என்னவென்றால், கோமயம் என்றால் சாணம், மேற்படி ஜலம், ஜலம்னா நீர், சிறுநீர், கிருதம், கிருதம்னா நெய், ததி, ததினா தயிர், சீரம் அப்படின்னா பால். இவை ஐந்து. இவற்றின் குணம் மேற்படி மயத்தால் பிருதிவி சுத்தி, ஜலத்தா பிருதிவி, பிருதிவினா மண், மண் சுத்தி அடையுது கோமயம்ங்கிற அந்த சாணத்தால். ஜலத்தால் மேற்படி சிறுநீரால், மாட்டினுடைய பசுமாட்டினுடைய சிறுநீரால் ஜலம் தண்ணி சுத்தி அடையுது. கிருதம்னா நெய், நெய்யினால் வந்து அக்னி சு சுத்தமடையுது. தயிரினால் வாயு வாயு வந்து சுத்தி அடையுது, காற்று. பால்னால் ஆகாச சுத்தி அடைகின்றது. இதுபோல் பிண்டத்தில் பிருதிவியாகிய தேகத்தில் உள்ள குருக்களையும் அசுத்த மலங்களையும், குருக்கள் அசுத்த மலங்கள் குற்றங்கள் இதெல்லாம் அழுக்கு துருசு அழுக்கு மலங்கள்னாக்க து துருசு, அதாவது துருசுனாக்க குற்றங்கள். மேற்படி மயம், மேற்படி மயம் சாணம் போக்கும் அசுத்த மலங்களை, நம் உடம்பில் உள்ள அசுத்த மலங்களை மேலே உள்ள அந்த சாணம் வந்து போக்கும் நம் உடம்புல. நீர்க்கட்டு அப்படிங்கிற நீர்க்கோவை முதலியவற்றை மேற்படி அந்த சிறுநீர் மா மாட்டினுடைய சிறுநீர் போக்கும். உஷ்ண ஆபாசம், உடம்பில் இருக்கிற உஷ்ண ஆபாசம் முதலியவற்றை மேற்படி நெய் வந்து போக்கும். அதுபோல் வாயுவின் காற்றில் உள்ள கெடுதியாகிய மலபந்தத்தை நெய் முதலியவற்றை முதலிய வாயு கெடுதியாகிய மலபந்தம் முதலியவற்றை மேலே உள்ள அந்த தயிர் வந்து போக்கும். ததினா தயிர் வந்து காற்றில் உள்ள கெடுதியை தயிர் போக்கும். ஆன்மாவாகிய பிராணச்சோர்வை பிராணச்சோர்வை சீரம், அதாவது பால் பால் வந்து போக்கும். பிராணச்சோர்வை, நம்ம வந்து உயிர் சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு பால் வந்து அது போக்கும் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். அடுத்ததாக பஞ்சசபை பற்றி சொல்கிறார்கள். பஞ்சசபை ஆண்டவர் இருக்கும் பொது ஸ்தானங்கள் ஐந்து. இவைகள் பஞ்ச சபைகளாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை என்னென்ன சபைனா, பிருதிவினா பொற்சபை, பிருதிவினா மண், அது பொற்சபை. தேயு, தேயுனாக்கா அப்பு, அப்புனாக்கா நீர், அதுக்கு பேர் ரஜித சபை என்று பெயர். தேயு, தேயுனா காற்று, காற்று வந்து அது தெய்வ சபைன்னு சொல்லப்படும். வாயு காற்று, தேயுன்னா நெருப்பு, தேயு வந்து நெருப்பு, அது தெய்வ சபைன்னு சொல்கிறது. வாயுங்கிறது காற்று, அது நிறுத்த சபை, நடனம் செய்கிறது நிறுத்த சபை. ஆகாயம் அப்படிங்கிறது சிற்சபை, ஆகாயத்தை சிற்சபைன்னு சொல்கிறார்கள். அந்த பஞ்ச சபை பற்றி வள்ளற் பெருமான் இவ்வாறு சொல்கிறார்கள். பஞ்ச அமுதஸ்தானங்கள் என்னன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்றாவது முதல் ஸ்தா அமுதம் நாக்கின் அடியில் இனிப்புள்ள ஊற்று ஜலம் போல் இருக்கும். ரெண்டாவது அமுதம் உள்நாக்கின் மேல் இலகின இனிப்புள்ள சர்க்கரை பாகு போல் இருக்கும். மூன்றாவது மூக்கு நுனியில், மூக்கு நுனியில்னா புருவ மத்தியில், மூக்கு நுனியில் காய்ச்சிய சர்க்கரை பாகு போல் இருக்கும். உள்ள நமக்குள்ள அந்த அண்ணாக்கு இருக்குதுங்களா, அதில் வந்து காய்ச்சின சர்க்கரை பாகு போல் இருக்குது. அது மூணாவது அமுதம். நாலாவது அமுதம் நெற்றி நடுவில் முதிர்ந்த சர்க்கரை பாகு போல் இருக்கும். ஐந்தாவது அமுதம் மகா இனிப்புள்ள மணிக்கட்டியாக இருக்கும், அதிக குளிர்ச்சியாகவும் இருக்கும் ஐந்தாவது அமுதம். இந்த ஐந்தாவது அமுதத்தை உண்டவர்கள் என்றும் அழியாத தேக சித்தியை பெற்றவர்கள். அந்த மகா இனிப்புள்ள அந்த அஞ்சாவது அமுதத்தை உண்டவர்கள் அது குளிர்ச்சியாக இருக்குது. அதுக்கு வந்து தேகம் வந்து என்றைக்கும் உடம்பு அழியாத சித்தியை அவர்கள் பெறுவார்கள். அந்த அமுதத்தை உண்டவர்கள் அவனுக்கு அழிவு கிடையாது அந்த உடம்புக்கு. அடுத்ததாக பஞ்ச அமுத ஸ்தானங்கள், யோக யோக அனுக்கிரக பஞ்ச அமுத ஸ்தானங்கள் அஞ்சு. ஒன்றாவது அமுதம் நாக்கு நுனியில் பக்குவ ஞானத்தால் சிருஷ்டி வல்லவத்தால் பிரக்ஞையால் அந்த அமுதம் சுரக்கும். ரெண்டாவது புவன அமுதம், அதாவது நாக்கினுடைய மத்தியில் பக்குவ கிரியையால் ஸ்திதி பிரக்ஞை உணர்ச்சியால் அந்த ரெண்டாவது அமுதம் சுரக்கும். மூணாவது மண்டலாமிர்தம், நாக்கின் அடியில் பக்குவ இச்சை சம் பக்குவ இச்சை சம்ஹார உணர்ச்சியால் அந்த அமுதம் மூணாவது அமுதம் உண்டாகும். நாலாவது ரகசியாமிர்தம் உள்நாக்கு அடியில் பக்குவ துரோபவம் உணர்ச்சியால் அந்த நாலாவது அமுதம் சுரக்கும். ஐந்தாவது மௌனாமிர்தம் உண்ணாக்குக்கு மேல் பக்குவ அனுகிரகம் அனுகிரகம் உணர்ச்சியால்
ரெண்டு பேரும் முடிச்சாங்க.
சுபாவத்தினது அனுபவம் துரிய நிலை.
போயிட்டு
துரியம்னா நம்ம உச்சிக்கு மேலே க கண்ணுக்கு தெரியாத அருபமாக இருக்கிறது, அது துரிய நிலை. அதைத்தான் சொல்கிறாங்க அந்த உணர்ச்சிங்கிறது என்னென்னு. அது கருவின் கரைவின் மாயை கரும்பெரும் திரையால் அரசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. அந்த ஏழு திரைகள் மறைக்கிறத பற்றி பெருமான் அந்த ஆறாம் திருமுறையில் அருட்பெருஞ்சோ அருட்பெருஞ்சோதி அகவலில் சொல்லியிருக்கிறார்கள்.
இது சின்ன பார்க்கறது நாளைக்கு வந்துட்டாங்க. சின்ன எவ்வளோ கேட்கணும் இருக்கலாம்.
ஆன்மாவுக்கு ஏழு திரைகள் என்னன்னாக்கா அதைத்தான் இதை சொல்கிறாங்க. அந்த இந்த இந்த பௌதிக உடம்பில், நம்முடைய உடம்பில், மனித உடம்பில் இருக்கின்ற நீ யார் என்றால், நாம் யார் என் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணும்னா, நான்கிறது ஆன்மா, சிற்றணு வடிவினன், சிறு அணு வடிவினன், மேற்படி அணு கோடிய சூரிய பிரகாசமுடையது.
பார்க்கலாம்.
லலாடஸ்தான இருப்பிடம், லலாடம்னா புருவமத்திய இருப்பிடம், கால் பங்கு பொன்மை, முக்கால் பங்கு வெண்மை கலந்த வண்ணம். இப்படிப்பட்ட ஆன்ம பிரகாசத்தை மறைக்க மாயா சக்திகளாக ஏழு திரைகள் உண்டு என்று சொல்கிறார்கள்.
சார்
இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம்.
ஏழு நாள் ஆகுங்க.
மீன் மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம்.
ஒரு
இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
அது ஓம் சக்தி கோயில் சண்டை போடணும் அப்படிங்க. நேரில் வந்து வா.